அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள கைப்பிடி அளவுக்கு அரிசியை வச்சு இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், உங்க வருமானம் ஏழு மடங்கா உயரும். அதே மாதிரி உடனடியா மின்னல் வேகத்துல பலன் நிச்சயமா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல பஞ்சமி திதியும் சஷ்டி திதியும் நமக்கு இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கு. அதுக்கப்புறமா முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த சஷ்டி திதி நமக்கு ஆரம்பமாகுது. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இந்த நாள்ல ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இன்னைக்கு ரெண்டு ரெண்டுங்கிற சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு திங்கட்கிழமை சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்குரிய நம்பர் ரெண்டு. இன்னைக்கு ஆணி மாசம் ரெண்டாம் தேதி. திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ரெண்டு ரெண்டுங்கிற சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அடுத்ததா இன்னைக்கு ஏழு ஏழுங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி பதினாறு, இதோட கூட்டுத்தொகை ஏழு. இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. இப்படி இந்த நாள் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு மத்தியானம் சரியா ரெண்டு மணி ரெண்டு நிமிடங்களுக்கு ரெண்டு ரூபாயை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். நம்ம கிட்ட இவ்வளவு பணமான நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணவரவு ஏழு மடங்கா நமக்கு அதிகரிக்கிறதுக்கு அரிசியை வச்சு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு சந்திரஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்ல இப்ப நான் சொல்ல போற அரிசி பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த அரிசியும் சந்திர பகவானுக்கு உகந்த தானியம். திங்கட்கிழமை நாள்ல அரிசியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு அரிசி மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். பச்சரிசி, புழுங்கல் அரிசி எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னும் கரெக்டா சொல்லணும்னா நீங்க தினமும் சமையலுக்கு, அதாவது சாப்பிடுறதுக்கு எந்த அரிசிய பயன்படுத்துறீங்களோ அந்த அரிசிய இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மட்டுமே போதுமானது. இப்ப நான் சொன்ன மாதிரி சந்திரஹோரை நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். கைப்பிடி அளவுக்கு அரிசிய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான், சிவபெருமான் மற்றும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல தேவையில்லாத நெகட்டிவான எண்ணங்களை உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. அதே மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும், வீண் விரய செலவுகள் குறையணும், இந்த மாதிரி எல்லாம் நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இது எல்லாமே எதிர்மறையான விளைவுகளை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நாம இந்த மாதிரி செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்கள் கூட நம்ம ஆழ் மனசுல பதியும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நாம ஈர்க்க ஆரம்பிப்போம். அந்த வகையில நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் கேட்டாலே போதும். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் நாம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா அந்த பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தான் நமக்கு திரும்ப திரும்ப வரும். உங்களுக்கு எது வேணுமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
அதாவது உங்களுக்கு பணம் வேணும்னா எனக்கு பணவரவை அதிகரிக்கணுங்கிற எண்ணத்தை மட்டும் உங்க மனசுக்குள்ள நீங்க விதைச்சாலே போதும், இதுவே பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். சரி, இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் நான் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல சொல்லு இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் நான் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். This rice is a magnet for fortune. Seven times my wealth flows to me now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். This rice is a magnet for fortune. Seven times my wealth flows to me now. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த அரிசி ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் காந்தம், என் செல்வம் ஏழு மடங்கு பெருகுகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த அரிசி ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் காந்தம், என் செல்வம் ஏழு மடங்கு பெருகுகிறது. இந்த மாதிரி தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ அஃபர்மேஷன் சொல்லுங்க. ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல மட்டும் சொன்னாலே போதுமானது. அதே மாதிரி இந்த அஃபர்மேஷனை ஏழு முறை செவன் டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. இப்படி அஃபர்மேஷனை ஏழு முறை சொன்னதுக்கு அப்புறமா இந்த அரிசி பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. சந்தோஷமான மனநிலையில கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த அரிசியை எடுத்துக்கொண்டு போய் நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியோட மிக்ஸ் பண்ணிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்தின அரிசிய கட்டாயமா வேஸ்ட் பண்ணாம சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த அரிசியில நாம சொன்ன அந்த அஃபர்மேஷனோட பவர் ஃபுல்லாவே இறங்கி இருக்கும். இந்த அரிசிய நாம சமைச்சு சாப்பிடும் போது அந்த அஃபர்மேஷனோட பவரும் சந்திர பகவானோட ஆற்றலும் நமக்கு முழுமையா கிடைக்கும். இதனால நம்ம வாழ்க்கை உடனடியா மாறும்னே சொல்லலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். பொதுவா எல்லா ஈர்ப்பு விதி பயிற்சிகளும் நம்பிக்கையோட அடிப்படையில தான் வேலை செய்யும். நம்பிக்கை இல்லாதவங்க எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்ய வேண்டாம். முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.